ஒரு சிறிய கிராமத்தில் ரோலோ என்ற புத்திசாலி எலியும் கிளியோ என்ற ஆர்வமுள்ள பூனையும் வாழ்ந்தன. எல்லா பூனைகளும் எலிகளும் செய்வது போல அவை எப்போதும் ஒன்றையொன்று துரத்திக் கொண்டிருந்தன. ஒரு வெயில் நாளில் கிராம மக்கள் அவரை பிடிக்க பொறிகளை வைப்பதாக ரோலோ கேள்விப்பட்டார். அவர் ஒரு புதிய பாதுகாப்பான இடத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்தார். தேடும் போது ரோலோ கிராமத்தின் விளிம்பில் ஒரு பழைய கொட்டகையை கண்டுபிடித்தார். அவர் உள்ளே பதுங்கியிருந்தபோது கிளியோ ஒரு வசதியான மூலையில் தூங்குவதைக் கண்டார். ரோலோ மிகவும் பசியுடன் இருந்தார் மற்றும் ஒரு சுவையான சீஸ் துண்டு பார்த்தார். அவர் அதை நோக்கிச் சென்றார், ஆனால் அவர் பாலாடைக்கட்டியை பிடித்தபோது மேலே ஒரு மணி சத்தமாக ஒலித்தது, கிளியோவை எழுப்பியது.
அதன் மேலே.
கிளியோ தன்னை துரத்துவார் என்று எதிர்பார்த்து ரோலோ உறைந்து போனான், ஆனால் கிளியோ அவனை ஆர்வத்துடன் பார்த்தான். உனக்கு ஏன் அந்த சீஸ் தேவை? கிளியோ கேட்டார். ரோலோ விளக்கினார், கிராம மக்கள் எல்லா இடங்களிலும் பொறிகளை வைக்கிறார்கள், நான் தங்குவதற்கு ஒரு பாதுகாப்பான இடம் வேண்டும். கிளியோ சிறிது நேரம் யோசித்துவிட்டு, நீங்கள் இங்கேயே தங்கலாம், ஆனால் நீங்கள் எனக்கு எலிகளை பிடிக்க உதவ வேண்டும். ரோலோ ஒப்புக்கொண்டார். அன்று முதல் அவர்கள் நண்பர்களாக மாறினார்கள். ரோலோ தனது கூர்மையான மூக்கை பயன்படுத்தி எலிகளை கண்டுபிடித்தார், மேலும் கிளியோ அவர்கள் இருவரும் பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்தார். பழைய கொட்டகை ஏன் மிகவும் அமைதியானது என்று கிராமவாசிகளுக்கு ஒருபோதும் தெரியாது, ஆனால் ரோலோ எலிக்கும் கிளியோ பூனைக்கும் இடையிலான சிறப்பு நட்பின் காரணமாக இது நடந்தது. மேலும் அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர்.